ஹரிவோம் நன்றாக விநாயகாய நமக.
மாமா
கேளுமையா ஜனமேஜ மகாராஜன. இன்னும் சற்று நேரத்தில் அம்மனுடைய ஆலயத்திலே அரவான் கடபலியும் அதனைத் தொடர்ந்து துரியோதனும் படுகளம் நடைபெற இருப்பதால் ஊர் பொதுமக்களும் உபயதாரர்கள் மட்டுமல்ல முக்கியஸ்தர்களும் நாட்டாமைதாரரும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் அம்மனுடைய ஆலயத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதிகாலையிலே இன்று தினத்திலே தகுதி என்று சொல்லும்படியான திவ்ய தேசத்தில் அரவான் கடபலியும் அதனைத் தொடர்ந்து துரியோதனும் படுகளம் நடைபெற இருப்பதால் அனைவரும் அம்மனுடைய ஆலயத்திற்கு வருமாறு வழிமுறை கேட்டுக் கொள்கின்றோம். கேளுமையா ஜனமேஜ மகாராஜனே. அந்த பாண்டவர்களையும் ராஜாக்களும் அம்பாள் துர்கா தேவியுமாக யாருடைய ஒன்றும் இல்லாமலோ அந்த இடத்திலே ராஜா தேசம் தன்னிலே ஆனந்தமாக இன்பமாக வாழ்ந்து வரும்படியான வெளியிலே பாண்டவர்களை ராஜாக்களும் அவரவரையே தூதாக அனுப்புவோம். முந்தி முதலாக உலகமா முனிவர் தூதாக அனுப்பினார். தூதாக அனுப்பும்படியான வெளியிலே அந்த துரியோதனன் இருக்கின்றான் அல்லவா? அப்பா உலகமா முனிவரே, இன்றைய தினத்திலே பாண்டவர்களை ராஜாக்களுக்கு நாடுகளை கொடுக்க முடியாது, நகரங்களை கொடுக்க முடியாது என்று அந்த துரியோதனோ கூறும்படியான வெளியிலே உலகமா முனிவர் பார்த்தார். துரியோதனா, எதற்காக பாண்டவர்களுக்கு நாடு கொடுக்க முடியாது, நகரங்களை கொடுக்க முடியாது என்று கேட்கிறோம். துரியோதன பார்த்தார், ஐயா உலகமா முனிவரே, இன்றைய தினத்திலே பாண்டவர்கள் ராஜாக்களிலே நடுபிறந்தவனாக வெளிவரும்படியான அர்ஜுனன் இருக்கின்றான் அல்லவா? அந்தி சாயும் வேலை தன்னிலே அர்ஜுன் கரத்திலே வில்லை பிடித்துக் கொண்டு விராட தேசத்தில் இருக்கும்படியான அறுபது லட்சம் பசுமந்தைகளை வைப்பதற்காக கரத்திலே காண்டீபத்தை பிடித்துக் கொண்டு வந்தான் அல்லவா? அதனால் இன்றைய தினத்திலே நான் அர்ஜுனனை கண்ணால் கண்டதாலே மீண்டும் பன்னிரண்டு வருட வனவாசமா ஒரு வருட காலம் அஞ்ஞாதவாசம் கழிக்க வேண்டும். பாண்டவர்கள் மீண்டும் குறைவொன்றும் இல்லாமல் பாண்டவர்கள் உறவொன்றும் இல்லாமல் மீண்டும் பன்னிரண்டு வருட வனவாசமும் ஒரு வருட காலம் அஞ்ஞாதவாசம் கழிக்க வேண்டும் என்று துரியோதனன் கூறி, ஐயா உலகமா முனிவரே, இன்றைய தினத்திலே துரியோதனாகிய நான் பாண்டவர்களுக்கு நாடு கொடுக்க மாட்டேன், நகரங்களை கொடுக்க மாட்டேன். அவர்கள் தோல்வி அடைந்த பொன்னையோ பொருளையோ சேனா சேனை என்றே சொல்லும்படியான அனைத்தையும் தரமாட்டேன் என்று துரியோதனன் கூறுவார். உலகமா முனிவர் பார்த்தார், துரியோதனா நாடு கொடுக்க முடியாது முடியாதையா என்று உலகமா முனிவரிடத்தே கூறுவார். உலகமா முனிவரும் துரியோதனத்தில் நாடுகளை கேட்டு மீண்டும் பாண்டவர்கள் ராஜாக்களிடத்தே வந்து, பாண்டவர்கள் ராஜாக்கே, இன்றைய தினத்தில் துரியோதனத்தில் சென்று நாடு கேட்டேன், நகரங்களை கேட்டு வந்தேன் அப்பா. ஆனா அந்த துரியோதனன் நாடுகளை கொடுக்காமலும் நகரங்களை கொடுக்காமல் விட்டாரப்பா என்று கூறவா. பாண்டவர் ராஜாக்கள் இரண்டாவதாக சஞ்சயனை தூதாக அனுப்பவா. சஞ்சயன் சென்று துரியோதனத்திலே நாடுகளையும் நகரங்களையும் கேட்கும்படியான வெளியில அந்த துரியோதனன் அப்பொழுதும் நாடுகளை கொடுக்காமலும் சஞ்சயனும் சென்று தூதாக இருந்து நாடு பெற முடியாமலும் நகரங்கள் பெற முடியாமல் இருக்கவும் அங்கு மறுபடியான பாண்டவர் ராஜாக்களும் படவனுக்காக பகவான் கிருஷ்ணனை அழைத்து வந்து யாரொரு ஒன்றும் இல்லாமலும் பகவான் கிருஷ்ணா இருக்கின்றான் அல்லவா, இன்றைய தினத்திலே தூதாக செல்ல வேண்டும், துரியோதனத்திலே நாடுகளை கேட்க வேண்டும், நகரங்களை கேட்க வேண்டும் என்று அங்கு மறுபடியான பாண்டவர்கள் ராஜாக்களிடத்திலே அவரவருடைய கருத்தை கேட்கும்படியான வேலையில குறைவரையும் கிளையறையும் கூடி முனைவரும் சென்று போர் வென்று அரவனும் கடலனைத்து மணியனும் தனியல் அரசு தன்னில் கருவும் குறையும் மனதனையும் முடி குறைத்து முடிபடியார் கணமில் என்றானே. ஆமா, இன்றைய தினத்திலே நீயோ தூதாக செல்கிறாய் அல்லவா, நீ தூதாக சென்று வரும்படியான வேளையில ஆமா துரியோதனத்திலே சென்று நாடுகளை கேட்க வேண்டாம், நகரங்களை கேட்க வேண்டாம். ஒருவேளை இந்த துரியோதனன் நாடுகளையும் நகரங்களையும் முழுமையாக தரமறுப்பான். ஆனால் மாமா, இன்றைய தினத்திலே நீயோ துரியோதனிடத்தே செல்கின்றாய் அல்லவா, முந்தரும் பணிபுரியோன் மூதூரில் நடந்த உடல் முன்றிதோறும் நந்தோறும் ஆட்சி தர வேண்டாம், நாடொன்று நல்கினால் ஐந்தூர் வேண்டும், அவையில்லை எனில் ஐந்து இடம் வேண்டும். ஆமா, அவையும் மறுப்பானால் அரும்போர் வேண்டும் என்று தர்ம மகாராஜனா குரவா. அங்கு மறுபடியான பகவான் கிருஷ்ணன் பார்த்தாப்பா, இன்றைய தினத்திலே நான் துரியோதனிடத்தில் சென்று உங்களுக்காக நாடும் நகரமும் பொன்னும் பொருளும் சேனா சேனைகள் சொல்லும்படியானவை அந்த துரியோதனன் இடத்திலே கேட்பேன் அப்பா. அந்த துரியோதனன் நாடு கொடுக்க மறுப்பானால் ஐந்தே ஊராயிலும் கேட்பேன், அவையும் கொடுக்க மறுப்பானால் பாண்டவர்கள் ராஜாக்கள் வாழ்வதற்காக ஐந்தே இல்லமாயிலும் அவையும் கொடுக்க மறுப்பானால் பாண்டவர்கள் ராஜாக்கள் ஐவரும் வாழ்வதற்காக ஐந்து இல்லமாயிலும் பெற்று வருகிறேன், அவையும் மறுப்பானால் அடும்பு அடும்பர் என்பது பாண்டவர்களை ராஜாக்கள் கௌரவர்கள் நூறு பேர் மட்டும்தான். பாண்டவர்களுக்கு துணையாக பகவான் கிருஷ்ணனோ, கௌரவர்களுக்கு துணையாக கங்கவேந்திர பீஷ்மாச்சாரியர் என்று எவரும் வரக்கூடாது. பாண்டவர்கள் ராஜாக்களும் கௌரவர்கள் நூறு பேரும் யுத்தம் புரிய வேண்டும். எவர் ஒருவர் ஜெயம் பெறுவாரோ அவரே வெற்றி அடைந்தவர், அவருக்கே நாடு சொந்தம், அவருக்கே நகரங்கள் சொந்தம் என்று பகவான் கிருஷ்ணன் கூறி முடிக்கவா.
அப்பா தர்மமகாராஜனே, இன்று சிரத்திலே சென்று அமர வேண்டும். குறை ஒன்றும் இல்லாமல் பீமா உன்னுடைய உள்ளகத்தில் என்று கேட்கவோ பீம மாமா என்னுடைய உள்ளகத்தில் என்று கேட்கிறாயா? இன்றைய தினத்திலே நீ தூதாக செல்லும்படியான வேளையில ஆனால் உனக்கு
கூடாது.
மைந்தன் நானாலும் தரணியரும் ஒரு குடைக்கு நீயாரும் தருவன் என்றோ மேலனாவுடைய தவறு பெரும் துணைவனும் பெறாவண்ணா வானாலும் மாணவர் கொண்டன்மையும் அவனுக்கு வாழ்கானே. மாமா, இந்த தினத்திலே நீ துரியோதனத்தில் சென்று நாடுகளை கேட்டால் துரியோதனன் நாடுகளை கொடுப்பானா, அவன் நகரங்களை கொடுப்பானா என்று கேட்கிறோமா? கிருஷ்ண பார்த்தான் பீமா, துரியோதனன் நாடு கொடுப்பானா கொடுக்க மாட்டானா என்று
அது என்ன பத்து நிமிஷத்து வேலை அவனுக்கு, வேற என்ன பண்ண போறான்?
மாமா, இன்றைய தினத்திலே நீ தூதாக செல்லும்படியான வேளையிலே இன்றைய தினத்திலே துரியோதனன் நாடு கொடுக்க மாட்டான் மாமா. அவன் துரியோதனன் இருக்கின்றான் அல்லவா? சூடுகின்றதோ முடியோ சுரரும் முனிவரும் சுருளினான்கோ தேடுகின்ற பலசொப்பும் திருநாளும் தரதூது செல்ல வேண்டாம். வாடுகின்ற மடப்பாவை என்பரவாயன் பரவும் வாழா வண்ணம் ஓடுகின்ற மொழியின் வாயனை தூது இனி விடுக என்றானே. மாமா, இந்த தினத்திலே நீ துரியோதனத்தில் சென்று நாடுகளை கேட்டாலும் நகரங்களை கேட்டாலும் அந்த துரியோதனன் நாடுகளை கொடுக்க மாட்டான் மாமா. அதனால இன்றைய தினத்திலே நீ தூதாக சென்று துரியோதனத்தில் சண்டைக்கே நான் வைக்க வேண்டும். இல்லை என்றால் நீயோ மறுப்பாய், ஆனால் என்னையே தூதாக விட வேண்டும் என்று அந்த பீமசேனோ ஒருபடியான வெளியில அங்கு வரும்படியான பகவான் கிருஷ்ண பீமா, அப்படி என்றால் இன்றைய தினத்தில் உனக்கு சண்டைதான் வேண்டும் மாமா. கௌரவர்கள் நூறு பேரை கொள்வேன் என்ற சபதத்தை மேற்கொண்டேன் அல்லவா? அதுவரையிலும் தரத்தினாலே ஜலம் என்பதை அருந்த மாட்டேன் என்று சபதத்தை செய்திருக்க முடியாது. இந்த வீணா சரணா இன்றைய தினத்திலே சண்டைதான் வேண்டும் என்று பீமசேனோ கூறுமோ? அங்கு ஒருபடியான பகவான் கிருஷ்ண பார்த்தான். பீமா, நீ சென்று அமர வேண்டும், உனக்கோ சண்டைதான் என்றே கூறமா? அர்ஜுனா நீ வர வேண்டும், உன்னுடைய உள்ள கருத்து எதுவென்றே கேட்கவா? பகவான் கிருஷ்ண பார்த்த அர்ஜுனன் கூறுகின்ற வேளையிலே பொறுமையாகவும் நிதானம் ஆகவும் என்று கொண்டே இருக்கவோ அர்ஜுனன் ஓடி வந்து மாமா, தீண்டாத புடையா செறிந்திரும் தீரும் தீண்டி சேலனே தீண்டி நீண்டானோ கரியனே நிமலனே என்று அன்றைக்கு நீ
போரா மாண்டார் போல் அது கண்டு மண்மையிலே தீர வேண்டாமோ வேண்டுவதோ மேம்படும் வரம் எனவோ வெந்தென்றானே. மாமா, அன்று தினத்திலே நாங்கள் பாண்டவர் ராஜாக்களும் துரியோதன இடத்திலே அவமானம் அடைந்திருக்கும்படியான வெளியிலே அந்த துச்சாதனன் ஓடி வந்து அம்பா துரபதா தேவினுடைய ஐவருக்கும் பத்தினியாகவும் அழியாத தேவியாக வாழ்ந்து வரும்படியான அம்பா துரபதாதேவனுடைய துயிலினை உருவடும்படியான வெளியிலே மாண்டார் போல் அவையிலே நாங்களோ அமர்ந்திருக்கபடியான வெளியிலே எவருக்கும் தெரியாமல் கருணை புரிந்தாயே கண்ணா. அன்றைய தினத்திலே அம்பாள் திரௌபதா தேவனுடைய மானத்தை பாதுகாத்தது நீ அல்லவா மாமா? நாங்கள் பாண்டவர்களை ராஜாக்களை தர்மமகா ராஜனை விடுத்து மற்ற நால்வரும் செய்த சபதமுனுக்கு தெரியாதா? அங்கு தேசாதிபதியாக விளங்கி வரும்படியான கர்ணனை கொள்வேன் என்று நான் சபதத்தை செய்து வந்தேன் அல்லவா மாமா? தாராளமாக செல்ல வேண்டும், சண்டைக்கு தான் நாள் வைக்க வேண்டும் என்று அர்ஜுனனோ குருமடியான வெளியிலே நகுலா உன்னுடைய உள்ள கருத்தை எதுவென்று அந்த நகுலனை பார்த்து கேட்கும்படியான வெளியிலே நகுலன் பார்த்தான். மாமா, இன்றைய தினத்திலே பார்த்தனும் இவை புகுண்டு இறைவனும் பணித்தருள இருந்தபின் பரிவனோடு தீர்த்தனும் இருபாதம் இறைஞ்சி ஓடி
பரிவனோடும் தீர்த்தனிருவாரும் இறங்கி வருமையோ கைவழுதே சில பொருளேலும் நீங்களும் கடலும் மடலை வரும் ஒருவர் ஜீவையோடும் தரும் தனியான் கைகூடாதோ ஊர்க நீயே ஒற்று என்று
நகுலன் ஓடி சென்று மாமா, நாங்கள் பாண்டவர்கள் ராஜாக்களும் உடலிலே ஆண்மை இருந்தோம், புஜபல பராக்கிரமம் இருந்தோம்,
தேவ அம்சப்பட்டிருக்கும்படியான இன்னும் சற்று நேரத்தில் அரவான் கடபலியும் அதனை தொடர்ந்து துரியோதனன் படுகளம் நடைபெற இருக்கிறார். ஊர் பொதுமக்கள் அனைவரும் நம்முடைய ஆலயத்திற்கு வருமாறு பணிபுரி கேட்டுக் கொள்கின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் அரவான் கடபலி அதனைத் தொடர்ந்து துரியோதனன் படுகளம் நடைபெற இருக்கிறார். அனைவரும் நம்முடைய ஆலயத்திற்கு வருமாறு பணிபுரி கேட்டுக் கொள்கின்றோம். ஏழுமையா மகாராஜனே.
மாமா,
அன்றைய தினத்திலே உடனுடைய பதபல பராக்கிரமும் தேவம்சம் பெற்றதாக நாங்கள் பாண்டவர்கள் ராஜாக்கள் இருந்தோம். எங்களால் அன்றைய தினத்தில் அம்மா துர்காவுடைய தூயிலை உருவரும்படியான
துச்சாதனை எதிர்த்து வெல்ல முடியாத
என்ன
காப்பு கட்டுறவங்க வந்து காப்பு கட்டிக்கலாம்.
நாங்கள் அமைதியாக
காப்பு கட்டுறவங்க காப்பு கட்டிக்கலாம். கடவுள் உடனே காப்பு கட்டுவாங்க. காப்பு கட்டுறவங்க தீமரிக்கலாம்.
இன்றைய தினத்திலே சண்டைக்கு நாளைக்கு வர வேண்டும்.
காப்பு கட்டி
சமாதானம் என்று சொல்லும்படியான வார்த்தைக்கே இடமில்லையா என்று அந்த
காப்பு யாரும் தீமரிக்க விட மாட்டாங்க. இப்பயும் சொல்றோம், காப்பு கட்டாம யாரும் தீமரிக்க விட மாட்டாங்க.
பகவான் கிருஷ்ணன் சகாதேவனிடத்தில் கேட்காமலே செல்ல வேண்டும் என்று பகவான் கிருஷ்ணா நம்முடையான வெளியே அந்த சகாதேவன் ஓடி வந்து
காப்பு கட்டிட்டு தீமரிக்கலாம்.
மாமா,
என்னுடைய உள்ளகத்தை கேட்க வேண்டும் என்று சகாதேவன் ஓடி வந்து வருவான். பகவான் கிருஷ்ணா பார்த்தார், துரியோதனா, இன்றைய தினத்திலே சகாதேவா உன் மனதிலே என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாய்? உன்னுடைய உள்ளகத்தை எதுவென்று சகாதேவனை பார்த்து கேட்கவா?
மாமா,
சிந்தித்தபடி நீயும் சென்றால் என உழைத்தலும் தெரித்தலோடோ மைந்தருக்கும் முதல்வன் இளம் வழங்கிறார் என்ன வழங்காமல் எனக்கென்ன ஒன்றுற்று கொள்வதும் முடித்தால் நகைத்தல் குறித்த அந்தனத்தின் முடியாரும் ஆடி ஓடிய ஆதிமுத்தி என்றானே. கிருஷ்ணா, இன்றைய தினத்திலே நீ தூதாக சென்றால் எனக்கென்ன, தூதாக செல்லாமல் இருந்தால் எனக்கென்ன, அம்மா துருபதா தேவனுடைய கூந்தலை முடித்தால் எனக்கென்ன, பாண்டவர்கள் ஐவராஜாக்குரிய சபதம் நிறைவேறினால் எனக்கென்ன, அண்டத்தின் ஆதியத்தின் மதிப்பிற்குரிய ஆதிமூர்த்தியே உன்னை நான் அறிவேன் என்று அந்த சகா தேவனோ பகவான் கிருஷ்ண பார்த்தார். சகாதேவா, இவ்வளோ விளக்கமாக பேசுகிறாயே, என்ன காரணம் என்று சகாதேவனை கேட்கவா? சகாதேவன் பார்த்த மாமா, இன்றைய தினத்திலே நீ இவ்வண்ணம் சகாதேவன் முதலும் நகைதற்கு சொன்ன அவ்வண்ணம் புகழாமல் விரைவாய் மன்னவா அவன சென்றானே. சகாதேவா, என்னுடன் வர வேண்டாம், பதினாறாயிரம் கால் வெள்ள மண்டலத்தை இருக்க வேண்டும் என்று கூறுவா. மறுபடியான சகாதேவன் பகவான் கிருஷ்ணனும் ஆக பதினாறாயிரம் கால் வெள்ள மண்டலத்தை வரும்படியான சகாதேவா, என்னை பற்றி நீ கூறினாய் அல்லவா? என்னுடைய உலகத்து உன்னுடைய மனதனுடைய உலகத்தை என்று கூறினாய் அல்லவா? என் மனதில் என்ன நினைக்கிறேன் என்று நீ கூற வேண்டும் என்று பகவான் கிருஷ்ணோ சகாதேவனிடத்தே கேட்கவா? சகாதேவனோ பார்த்தார், மாமா, நீ பாரதமர்கள் எவரையும் நீராக்கி பூபாரதம் தீர்க்க பிறந்தாயோ வந்த கோபாலோ போராரோ கோவிந்தானி என்று மாபாரதம் மகற்கு மற்றும் வல்லாரோ. கண்ணா கோவிந்தா நாராயணா, இன்று தினத்திலே நீ பூமியிலே ஜனனமாகி பிறந்ததே மகாபாரதம் என்று சொல்லும்படியான அந்த மகாபாரத யுத்தத்தை நடத்துவதற்காகவும் பூமி பாரம் தீர்ப்பதற்காக புவியிலே ஜனனமாக பிறந்தாய் அல்லவா? கிருஷ்ணா, இன்றைய தினத்திலே நீ தூதாக செல்வாயானால் தாராளமாக நீ சண்டைக்கு தான் வைக்கப் போகிறாய் அல்லவா? நீ சண்டைக்கு நான் வைத்து வரும்படியான வேலையில அப்படின்னு சொல்ற சகாதேவ மாமா, உன்னுடைய மனதிலே என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாய் அதுவோ என்னுடைய கருத்தென்று அந்த சகாதேவனோ கூடமோ பகவான் கிருஷ்ண பார்த்தா, சகாதேவா, அப்படி என்றால் மகாபாரதம் வராமல் தடுக்க முடியுமா என்று சகாதேவனிடத்தே குணமா சகாதேவனோ பார்த்தார். மாமா, பாராளும் கண்ணனும் வார்த்தனை ஒன்று கொண்டடங்கி காராமல் குடைகந்து காலில் தலை கூட்டி நேராக கைபிடித்து நின்னாகத்துவே வராமல் காக்கலாம் மகாபாரதம் என்று தானே. மாமா, இந்த இடத்தை அம்மா துருவதாருடைய கூந்தலை கொண்டிருக்க வேண்டும். பீமசேனை பதினாறாயிரம் யானைகளை எட்டும்படியான சங்கிலியால் பிரிந்து பாதாள சிறையிலே அடைக்க வேண்டும். அதனுடைய வலது கரத்தை வெட்டி அந்திரசாலியுடைய வெளிவருடையான தன்னுடைய மதத்தை வைக்க வேண்டாம். உணவெடுத்து நான் வாழ்க்கிறேனானால் தாராளமாக மகாபாரதம் வராமல் காப்பேன் என்று பகவான் கிருஷ்ணா குருவா அந்த பகவான் கிருஷ்ணா பார்த்தா, அப்பா நகுலா சகாதேவா, இந்த தினத்தில் என்னை கட்டுவேன் என்று கூறிய நடக்கக்கூடியதா? முன்னம் நீ கூறியதையெல்லாம் முடிந்தாலும் என்னை நீ கட்டுமாறு உரைப்பா என்று சகாதேவா முன்னம் நீ கூறிய அம்மா குருவராகனுடைய கூந்தலை மட்டும் எடுக்கலாம், பீமனை பதினாறாயிரம் சங்கிலியார் என்று பாதாள சிறையில் அடைக்கலாம், அதனுடைய கரத்தை கட்டி தாராளமாக அந்த தேசாதிபதியுடைய காரியம் இருக்கலாம், என்னை விட்டு கட்டுவேன் என்று கூறினால் அது நடக்கக்கூடிய காரணமில்லை என்று பகவான் கிருஷ்ணன் சகாதேவன் பார்த்த மாமா உன்னுடைய உண்மையான உருவத்தை காட்டுவாயானால் தாராளமாக உன்னை விட்டு நான் கட்டுவேன் என்று பகவான் கிருஷ்ணனிடத்தே சகாதேவன் கூறுவான். பதினாறாயிரம் வல்லமடத்தில் ஒவ்வொரு குருக்கும் ஒவ்வொரு கிருஷ்ணனாகவும் கோவிந்தன் நாராயணனாக அமர்ந்திருக்கவா சகாதேவனா பார்த்தார். மாயவனும் அன்பார் மனமடி கட்டும் என்று ஆயவடிவா பதினாறாயிரம் கொண்டிருக்கும்படியானவரே அருயோவிநாயகாய நமக. அது ஒருபடியான சகாதேவன் பகவான் கிருஷ்ணனை மனதார கட்டி துரியோதனத்தே போதாக சென்று பத்துக்கும் பதினெட்டு நாள் பாரத சண்டைக்கு பகவான் கிருஷ்ணா வைத்துவிட்ட வருமடியான வெளிய அது ஒருபடியான பகவான் கிருஷ்ணன் தூராக சென்று வந்த வெளிய அருயோவிநாயகாய நமக. ஏ மகாராஜனே அஸ்தினாபுரம் என்று சொல்லும்படியான புண்ணியதோர் ராஜ்யத்தில அந்த துரியோதனன் சென்றிருக்கும்படியான வேளையில தன்னுடைய பாட்டனாக விளையாடும்படியான கங்கை மைந்தனாக விளங்கி வரும்படியான அந்த பீஷ்மாச்சாரியாரை அழைத்து, தாத்தா, இந்த தினத்திலே பத்துக்கும் பதினெட்டு நாள் சண்டைக்கு நாள் வைத்து விட்டு வந்தோம் அல்லவா? இன்றைய தினத்திலே போரிலே வெற்றி பெற வேண்டும், ஜெயம்பெற வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும், எவரை கடவுளை வைக்க வேண்டும் என்று அந்த சக வரும்படியான துரியோதனன் தன்னுடைய பாட்டனாக விளையாடும்படியான கங்கை மைந்தன் விஸ்வாச்சாரியாரிடத்திலே கேட்கவா? கங்கை மைந்தன் விஸ்வாச்சாரியாரை பார்த்தார், துரியோதனா, இன்றைய தினத்திலே நீ தாராளமாக பாண்டவர்களிலே கடையாகவும் கடைக்குட்டி சிங்கமாகவும் பிறந்திருக்கும்படியான சகாதேவன் இருக்கின்றான் அல்லவா? அந்த சகாதேவனிடத்தே செல்ல வேண்டும், குறை ஒன்றும் இல்லாமல் கடவுளுக்கு நாள் வைத்து வர வேண்டும், எவரை கடவுளை வைக்க வேண்டும், தாராளமாக நீ சென்று அந்த சகாதேவனிடத்தே கேட்பாய். ஆனால் அந்த சகாதேவன் தாராளமாக கூறுவான் என்று கூறுவான். அந்த வரும்படியான துரியோதனன் பார்த்தார், மாமா, இன்றைய தினத்திலே தாத்தா நான் துரியோதனன் சென்று அந்த சகாதேவனிடத்திலே பாண்டவரே ராஜாக்கள் மாண்டுபடுவதற்காக பத்துக்கும் பதினெட்டு நாள் பாரத சண்டைக்கு கடவுளை வைப்பதற்கு நாளை செல்வேன். அந்த ஒருவடியான என்று தினத்திலே சகாதேவன் என்னுடைய சொல்லை கேட்பானா, உண்மையை கூறுவானா என்று சகாதேவனை பற்றி கிளம்புவோம். அங்கு மறுபடியான துரியோதனன் பார்த்த மாமா, இந்த தினத்திலே பாண்டவர்கள் ராஜாக்கள் கூடாரம் நோக்கி செல்வேன் என்று அங்கு வரும்படியான துரியோதனோ பாண்டவ ராஜாக்கள் வரும்படியான கூடாரத்து வரும்படியான சகாதேவனா வாழ்ந்த வரும்படியான கூடாரத்து அந்த துரியோதனன் வரும்படியான வெளியே வரும்படியான சகாதேவன் பார்த்த மாமா அண்ணா இங்க வந்ததின் காரணம் என்று மனகாமுடி சேகரன் அல்லவா அருவ ஒளிபரத்திருக்கும்படியான என்னண்ணன் துரியோதனே வந்தாய் வந்தாய் என்று வர வேண்டும் வர வேண்டும் என்று சகாதேவனா துரியோதனை அழைத்திருக்கவா. அப்பா சகாதேவா, இந்த நேரத்தில் பத்தெட்டும் பதினெட்டு நாள் வாரம் என்று நடைபெற போகிறது. அதற்கு கடமை வைக்க வேண்டுமா? எவரை கடமை வைக்க வேண்டும்? எப்பொழுது கடமை வைக்க வேண்டும் என்று அந்த துரியோதனாக இருக்கும்படியான சாஸ்திரம் பொதுவானது, கடாயம் பொதுவானது, கல்வி பொதுவானது என்றோம் தர்மத்தின் பிரகாரம் சாஸ்திரத்தை உரைக்க வேண்டும் என்று தர்மத்தின் பிரகாரம் வரும்படியான சகாதேவனா சாஸ்திரத்தை உணர்த்தி எடுத்து பார்க்கக்கூடியான அண்ணா துரியோதனா, இந்த இடத்திலே இருபத்தி எட்டாவது சதுர்த்தம் ஆறு வருடம் மார்கழி மாதம் நான்காம் தேதியிலே செவ்வாய் கிழமை சதுர்த்தி என்று பூர்ண அமாவாசை என்று முப்பத்தி ரெண்டு லட்சங்களை கொண்டிருக்கபடியான நபர் ஒருவரை நீ கடபலி வைப்பாயானால் தாராளமாக பாண்டவர் ராஜாக்கள் வாழ்ந்து முடிவார்கள், கௌரவர்கள் நூறு பேரும் ஜெயமெல்லாம் வெற்றி அடையலாம் என்று அந்த சகாதேவன் உண்மையை உரைக்கவா. துரியோதன் சகாதேவனுக்கு கடபலிக்கு நாளைக்கு நேராக வரும்படியானவர்களே மகாபாரதத்தில் நான்கு பேர் முப்பத்தி ரெண்டு லட்சம் அல்லவா? சத்திய மகாராஜ முப்பத்தி ரெண்டு லட்சங்களையோ, பகவான் கிருஷ்ணன் முப்பத்தி ரெண்டு லட்சங்களையோ, அங்கு வரும்படியான பாண்டவர் ராஜாக்களின் அடிபந்தோடாக இருக்கிறபடியான அர்ஜுனன் முப்பத்தி ரெண்டு லட்சங்களையோ, அந்த அர்ஜுனனுக்கு முடிந்து என்று சொல்லும்படியான நாகக்கண்ணிக்கு வந்திருக்கிறபடியான இந்த நல்லறமா இருக்கின்றார் அல்லவா? இந்த நல்லறவான் முப்பத்தி ரெண்டு லட்சங்களை கொண்டவன் முன்னம் சொன்ன மூவரையும் நம்மால் அழைக்க முடியாது. இந்த நல்லறவான் சின்னஞ்சிலே பிள்ளையல்லவா? இந்த நல்லறவானை அழைக்க வேண்டும் என்று துரியோதனன் இரவு ஜோதி நாயகி பன்னிரண்டு மணிக்கெல்லாம் நல்லறவானுடைய அறையின் அருகாமையிலே சொல்லும்படியான வெளியே அந்த நல்லறவானுடைய அறை மட்டும் சத்தமாக வந்து கொண்டிருக்குமா? அந்த ஜன்னலை திறந்து அந்த துரியோதனன் பார்க்கக்கூடியான வெளியே நல்லறவான் கத்தியை சாணமிட்டுக் கொண்டிருக்கிறான். நாளை நிலத்தில் வரும்படியான பாரத யுத்தம் தங்கி கௌரவர்கள் எவரிடத்திற்கு வந்தாலும் வெட்டினால் ஒரே வெட்டிலே தலையாக மட்டும் துண்டாக கீழே வரும்படியாக கத்தியை வரும்படியான அந்த நல்லறவான் நான் பிடித்துக் கொண்டிருக்கவா? துரியோதனன் பார்த்தான் என்ற தினத்திலே நல்லறவானிடத்தில் சத்தியத்தை வெட்டுவானால் ஒரே வெட்டாக வெட்டுவான். ஆனால் நம்முடைய சிரம் என்ற தினத்திலே கீழே விழுந்து வரும் என்று துரியோதனன் அஞ்சு நடுங்கி பயந்து மகனே அரவமைந்தா அருளா மைந்தா என்று கதவை தட்டும்படியான வெளியே நல்லறவான் ஓடி வந்தான். பெரியப்பா, என்னுடைய வீட்டிற்கு வந்தாயே, என்ன காரணம் என்று அந்த நல்லறவான் கேட்கும்படியான வெளியே அப்பா நல்லறவா, எனக்குள்ளே சத்தியத்தை செய்ய வேண்டும் என்று கேட்கவா? நம்முடைய பெரியப்பா அல்லவா? அவன் எண்பத்தாறு தேசங்களிலும் தலை சிறந்த ராஜ்யமாக இருக்கக்கூடிய அஸ்தினாபுரத்தை ஆண்டவருடைய மன்னன் மகனாபுரி அரவமுடியும் மீண்டவுடைய படுத்திருக்குடைய என்னுடைய பிறப்பா என்னிடத்தில் சத்தியத்தை விட்டாரே என்ற சின்னஞ்சிறு பிள்ளையாக இருக்கும்படியான
நல்லறமா பார்த்தான் பெரியப்பா ஆகாயவனை சாட்சியாகவும் பூமாதேவி சாட்சியாகுவான், பஞ்ச பூதங்களுடைய சாட்சியாகுவான், எதை சொன்னாலும் கேட்பேன் என்று நல்லறவான் சத்தியத்தை செய்யும்படியான வெளியே வஞ்சக படுவாய் மனதிலே வண்ணத்தை வைத்துக் கொண்டு அந்த துரியோதனன் ஓடி வந்த அப்பா நல்லறவா இன்றைய தினத்தே அமாவாசை திதி என்று காளிகா தேவிக்கு கடவுளுக்கு வர வேண்டும்.
உன்னுடைய முப்பத்தி ரெண்டு லட்சங்களையும்
காளிகா தேவிக்கு பலிகொடுக்க வேண்டும் என்று கூறவா நல்லறவான் பார்த்தான். இன்றைய தினத்திலே உன்னை வெற்றுவேன் என்று வாழாருக்கு நோக்கமா அப்பா நல்லறவா உன்னுடைய மூத்தவர்களாக இருக்கக்கூடிய உன்னுடைய பாண்டவர் எல்லோரும் தர்மத்தின் பிரகாரம் நடக்கக்கூடியவர்கள், சத்தியத்தின் பிரகாரம் நடக்கக்கூடியவர்கள் அல்லவா? அதனால் இந்த தினத்திலே
கடவுளுக்கு வர வேண்டும் என்று கூறுவோம். அது வரும்படியான வேலையை அண்ணில அங்கு இருக்கும்படியான நல்லறவானும் சம்மதத்தை கூறவா அங்கு இருக்கும்படியான பகவான்
கிருஷ்ணன் முதலாக எல்லோரும் பார்த்த பாண்டவாரெல்லாம் மாமா இன்று தினத்திலே
துரியோதனன் கடபலிக்கு விட்டார் அல்லவா?
பாண்டவர் ராஜாக்கள் நாமும் கடவுளை வைக்க வேண்டும் அல்லவா? எவரை கடவுளை வைப்பது, எந்த தேவியை கடவுளை வைப்பது என்று கூறுவா. அப்பா பாண்டவரை ராஜாக்களே சக்தியின் தன்னை வைக்க சந்தனம் புரிய பத்தா நல்லறவா தன்னை வைக்க மக்கவன் சொன்னவருக்கு அர்ஜுனன் தன்னை வைக்க அந்த பகவான்
நான் சொல்லும் முடியாதவரை
ஏய் பாத்து பையன்
இந்த தினத்திலே உண்மையாக கடவுள் இந்த நாலு நேரத்தை ஆட்சியை நடத்துவோம், மீண்டும் காட்டிற்கே செல்வோம் என்று பாண்டவர் வைராஜாக்களும்
காதை உடஞ்சிட்டியா?
பணவத்தி செல்ல முடியாத
நல்லறவா போய் மாமா இந்த இடத்திலே நாளையா நேரத்தில் துரியோதனுக்கு பலிகரத்துக்கு வருவேன் என்று கூறினேன். இந்த இடத்திலே உனக்கு நான் பலிகரம் பண்ணி வருவேன் என்று கூறுவா. பகவான் கிருஷ்ணன் நல்லறவா அந்த இடத்திலே துரியோதனத்தில் சத்தியத்தை செய்தேன். இன்று எனக்கு நீ எப்படி முடியும் என்று கூறுவார்.
ஏய்
அந்த மாமாவே உறக்கம் உள்ளமே என்றால் பகவானே மனதிலே எப்பொழுதும் உறக்கம் என்பதே இல்லாதவர் வஞ்சகத்தை கொண்டிருப்பவனே கிருஷ்ணா, உமையவருடைய சகோதரா, இந்த திருக்கையெல்லாம் இவரெல்லாம் என்னுடைய நீவனை வாழ்ந்ததானே வாரங்களை யுத்தம் நான் வருகிறார் என்று சொன்னாய் அல்லவா கிருஷ்ணா?
ஏய் டைமிங் ஆகுது போடா.
நாளை தினத்தில் துரியோதனத்தை வரைக்கும் இந்த நேரத்தில் உனக்கு நான் வேண்டும் கிருஷ்ணா, எனக்கு மூன்றே வரங்களை கொடுக்க வேண்டும்.
பாரத யுத்தம் தன்னை ஒரு நாள் சண்டையும் எனக்கு ஒரே நன்மை திருமணம் செய்து வைத்து நான் சரிவழியாக இருக்க வேண்டாம். பார்க்க கண்ணும் கேட்க செவியும் பேசு வாயாக இவன் மட்டும் வருவாயானால் தாராளமாக கட்டமைத்து வருவேன் என்று நல்லறவான் கூறும்படியான வேளையிலே பகவான் கிருஷ்ணன் ஓடி சென்று கங்கையின் உரமாக இதோ கற்பனை செய்யும்படியான வேளையிலே சூரியனும் சந்திரனும் ஓடி வந்து அப்பா அண்ணனே, இந்த தினத்தில் அமாவாசை கிடையாது, நாளைய தினத்தில் அமாவாசை என்று கூறுவா. அந்த ஒருவரியான சூரிய சந்திரனை பகவான் கிருஷ்ணன் அப்பா சூரியனும் சந்திரனும் எதிர்முதலாக இருப்பதாலே இந்த தினத்திலே பாதி அமாவாசை, நாளைய தினத்தில் பாதி அமாவாசை என்று அமாவாசை திதியை பகவான் கிருஷ்ணன் மாற்றி அமைத்து மறுபடியான பாண்டவர் ராஜாக்களும் அங்கு மறுபடியான நல்லறவானை எடுத்து சென்று அப்பா நல்லறவா காளிகா கோவில் முன்னே அமர்ந்திருக்க வேண்டும் என்று ஈரமஞ்சளை ஏற்படுத்தி கொண்டு நல்லறவா காளிகா கோவிலே இருக்கவா என்னதான் இருந்தால் பெற்றெடுத்ததாயிருக்கிறார் அல்லவா நாயக்கண்ணி, நாயக்கண்ணி எடுத்து ஒரு வார்த்தை கூற வேண்டும் என்று பகவான் கிருஷ்ணன் அம்மா நாயக்கண்ணி, இன்று தினத்தே உன்னுடைய பிள்ளையாக இருக்கும்படியான நல்லவா காளிகா தேவிக்கு பலிக்கு செல்லாமல் இருப்பாரானால் உன் கணவனும் உன்னுடைய மூத்தோர் எல்லோரும் தாலி இருக்க வேண்டும். மாண்டே மடிவாரானால் அத்தனை மனைவிமார்களும் தாலி இருக்க வேண்டும், நீயும் தாலி இருக்க வேண்டும் அல்லவா? உன் பிள்ளை வேண்டுமா உன்னுடைய கணவன் வேண்டுமா என்று கேட்கிறோம். என்னுடைய கணவனே வேண்டும் என்று கூறமா கிருஷ்ணா, என் மகன் நல்லவா இருக்கிறான் அல்லவா? பசியோடே காளிகா தேவிக்கு கடவுளுக்கு போகக்கூடாது. நான் எடுத்து வந்து என் மகனுக்கு உணவுகளை ஊட்டினேன். அதன் பிறகே காளிகா தேவிக்கு கடவுளையும் வைக்க வேண்டும் என்று நாக கன்னியோ கூடமா பகவான் கிருஷ்ணன் அம்மா நாயக்கண்ணி, இன்னும் இருப்பது மூன்றே முக்கால் நாழிகை. இந்த மூன்றே முக்கால் நாழிகை எதை வேண்டுமானாலும் தாராளம் எடுத்து வரலாம் என்று சொல்லுவான். மறுபடியான நாகக்கண்ணி ஓடி சென்று பச்சரிசியை எடுத்து ஊற்றி மறுபடியான காலத்தில் முப்பத்தி ரெண்டு பதார்த்தங்களோடு உணவுகளை செய்ய முடியாது என்று மஞ்சளும் கலந்திருக்கும்படியான அமுதலை கலந்து கொண்டு குறையில்லாமல் நல்லவானுக்கு சாதம் கொடுக்க வீதி வீதியாகவா அழுது கொண்டோ உதவி கொண்டோ என் மகனே நல்லவானே என்னை விட்டு வீதியாயே என்றோ மறுபடியான நாயக்கண்ணி அழுது கொண்டோ உதவி கொண்டோ வீதி வீதியாக வரும்படியான வெளியே பகவான் கிருஷ்ணன் அந்த வரும்படியான நாயக்கண்ணி நல்லவானுக்கு முழுமையான சாதத்தை கொடுப்பாரானால் மீண்டும் நல்லவானை நடுவலையை வைக்க வேண்டும் என்று பகவானும் பாண்டவர் எல்லோரும் வரிசையாக நின்று கொண்டிருக்குமா? பகவான் எல்லோரும் இருக்கும்படியான வழியில நல்லவன் பார்த்தாமா என்னுடைய மேனியிலே கரப்படாத வண்ணமாக எனக்கு அமுதை ஊட்ட வேண்டாம் என்று நாகக்கண்ணியிடத்தே கூறவா. அந்த ஒருமையான நாகக்கண்ணி நல்லறவான் உடைய முன்னே சென்று மகனே நல்லறவா, இன்ற தினத்தே ஒன்றும் இல்லாமல் உனக்கு நான் உரிமை ஊட்டுவேன் அப்பா. இன்ற தினத்தை அமுதங்களையும் ஆகாரங்களையும் அருந்தி கடவுளுக்கே செல்ல வேண்டும் என்று நாகக்கண்ணி மறுபடியான நல்லறவானை கமலோட்ட வேண்டும் என்று நல்லறவான் எழுந்திருக்கும்படியான வேளையில எட்டிய தூரத்தே நின்று கொண்டு வரும்படியான நாகக்கண்ணி நல்லறவானுக்கே சாதத்தை கொடுக்க வேண்டும் என்று அவ்வரத்தினால் அவதரும் நல்கி அத்தனக்கும் அவ்வரலாகி எவ்வரும்
பாண்டவர் ராஜாக்கள்
அங்கு வரும்படியான காரிகளாக கடவுள் பாண்டவர் ராஜா.